ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபன ஸ்கந்தேந்திர நந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸரசே நமஸ்ஸரசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருதிவி. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாவது நாமாவளி பிரகல்பா.
ப்ரகல்பா பரமோதாரா பராமோதாமனோமயீ.
பிரகல்பா அப்படின்னா தைரியம், பலம், இது உடைய ஒரு பெண்மணியை பிரகல்பான்னு சொல்ற வழக்கம். பாதி பாசனை அப்படின்னு. அதனால பிரகல்பா, பிராங்கிறது உபசர்க்கம், கல்பா அப்படின்னா ஒரு தைரியத்தை குறிக்கக்கூடியது, பலத்தை குறிக்கக்கூடிய சொல், வினை சொல்லுது. இந்த பிரகல்பா அப்படிங்கிற நாமாவளி எதை கொடுக்கறது, என்ன மாதிரி சிந்திக்கிறோம் அப்படின்னா, இதை வந்து சிற்பத்துல சிந்திக்கிறோம். சிற்ப சாஸ்திரத்தை அடிப்படையில இந்த பிரகல்பா, பிர கல்பா, க இல் பா, பாங்கிறது இந்த ப இல்ல அந்த நாலாவது உச்சாரம். அதை என்ன சொல்றது சிற்ப சாஸ்திரம்? மிஸ்ரமூர்த்தின்னு சொல்றது. அது என்ன மிஸ்ரமூர்த்தி அப்படின்னா பல பண்புகளை ஒருங்கே கொண்ட மூர்த்தி. அது என்ன பல பண்பு? ஒரு உதாரணம் பாருங்க. அர்த்தநாரீஸ்வரர்னு ஒரு சாமி, அது ஒரு பக்கம் அம்பாளா இருக்கும், ஒரு பக்கம் சுவாமியா இருக்கும். ஆனா ஒரே கல்லுல செதுக்கியிருப்பா. இந்த சுவாமியை மிஸ்ரமூர்த்தின்னு சொல்றோம். சிவனும் சக்தியும் அந்த மாதிரி இருக்கக்கூடிய பண்பை இந்த அந்த தேவதையை இந்த வார்த்தையால சொல்றா. அதுக்கடுத்தது பாத்தீங்கன்னா சங்கர நாராயணன் சொல்றோம். ஒரு பக்கம் விஷ்ணுவா இருக்கும், ஒரு பக்கம் சிவனா இருக்கும். இது ஒரு விதமான மிஸ்ரமூர்த்தி, வெளிப்படையா தெரியுது. ஆனா சண்டின்னு ஒரு சாமி இருக்கு. அதுல நவச்சண்டி இருக்கு, பிரத்யேகமா வெறும் தனியா சண்டிகேஸ்வரி அப்படின்னு சாமி இருக்கு, சண்டின்னு. அதுல என்ன, அதுக்கு என்ன மிஸ்ரமூர்த்தி அப்படின்னா ஒன்பது துர்க்கையினுடைய சம்மேளனம். மார்க்கண்டேய ரிஷி தேவி மகாத்மியத்துல ஒன்பது விதமான துர்க்கையை பத்தி பேசுறார்.
அந்த சந்திரகண்டா, ஸ்கந்தமாதா, காத்தியாயினி அப்படின்லாம் துர்கைக்கு பேர் சொல்லுவா. இந்த ஒன்பது சக்தியும் ஒரு சேர அமைந்தவள் தான் சண்டிகேஸ்வரி. சண்டி, அந்த சண்டிய இந்த மூர்த்தின்னு சொல்றா, இந்த சொல்லால குறிக்கிறா. இது ஒரு கலைச்சொல். அப்போ ஒரு ஒரு மூர்த்திக்குள்ள இன்னொரு மூர்த்தி இருக்கு. பதினெட்டு கை துர்கைன்னு சொல்லுவா. இந்த ஒன்பது துர்கையும் ஒன்று சேர்ந்த மூர்த்தி. இன்னொரு இடத்துல பாத்தீங்கன்னா எட்டு கையில இருக்கும் அம்பாள். அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா காளி, துர்கை, லக்ஷ்மி, இது மூணும் சேர்ந்தது. மூன்று பேர் ஆற்றல். செல்வம், கல்வி, கல்வி வீரம்ங்கிற மாதிரி சரஸ்வதி, லக்ஷ்மி, பார்வதி. இப்ப திருக்கடையூர்ல பாத்தீங்கன்னா காலசம்ஹாரமூர்த்தி பக்கத்துல பாலாம்பிகை இருக்கும். அந்த பாலாம்பிகை எப்படி இருக்கும்னா நடுப்புற அம்பாள் உசரமா இருப்பா, ரெண்டு பக்கமும் ரெண்டு பெண் தேவதை. திருவண்ணாமலையில ஒரு அம்பாள் இருக்கு, காமாட்சி, தவக்கோலத்துல இருப்பா. அவ கையில சிவலிங்கம் வச்சுருப்பா. ரெண்டு பக்கத்துல ரெண்டு சேழியர் இருப்பா, அவ இருப்பா. எல்லாமே ஒரே கல்லுல இருக்கும். ஒரே கல், அதாவது சிற்பியால எடுக்கும். அதனாலதான் சிற்ப சாஸ்திரம்னு சொல்றோம். ஒரே கல்லுல ஒன்றுக்கும் மேற்பட்ட மூர்த்தியை செதுக்கினால் அதுக்கு பேர் பிரகல்பாங்க. திருவெண்காட்டுல அகோர மூர்த்தின்னு ஒரு சாமி. அதுல பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் விஷமம் நின்றுட்டு இருக்கும், ஒரு தனி சாமி. சூலம் தனியா கையில வச்சிருப்பாரு, அப்படியே தனியா இருக்கும், அப்படியே அந்த சூலம், அந்த சுவாமி கையில இருக்கிற சூலம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த அகோரமூர்த்தியை சுத்தி அந்த திருவாட்சி பிரபன் தூண்டு சுடரொளியாயின்னு சொல்ல நெருப்பு மாதிரி இருக்கும். அதுக்கு கீழே பாத்தீங்கன்னா எட்டு பைரவர் போட்டிருப்பா. அசிதாங்க பைரவர், ருரு பைரவர், சண்ட பைரவர், குரோத பைரவர், உன்மத்த பைரவர், பீஷண பைரவர், சம்ஹார பைரவர், கபால பைரவர், ஏதோ சொல்றா. அதுல எட்டு பைரவர்கள் அந்த ஒரே சிலையில இருக்கும். அகோரமூர்த்தி இருப்பார், சூலம் இருக்கும், ரிஷபம் இருக்கும், இந்த எட்டு பைரவர் இருப்பா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சந்திரன் போட்டிருப்பா, சூரியன் போட்டிருப்பா. இதெல்லாம் தனித்தனி தேவதை. அதை தான் மிஸ்ரமூர்த்தின்னு சொல்றோம். சரி, ஒன்றுக்கும் மேற்பட்ட இந்த மாதிரி உருவங்களை தத்துவங்களை ஒரு சேர இணைத்து வழிபடுவதனால், அந்த மாதிரி சிற்பம் அமைத்து சாமி கும்பிடுறதுனால என்ன பிரயோஜனம் அப்படின்னா, ஒன்றுக்கும் மேற்பட்ட பிரயோஜனத்தை ஒரே வழிபாட்டிலே அடைவதற்கு முயற்சி செய்திருக்கிறார்கள். இப்ப வந்து அம்பாள் சரஸ்வதி கும்பிட்டா கல்வி வரும் அப்படின்னு சொல்லுவோம், லட்சுமி கும்பிட்டா செல்வம் வரும், உலகில் அப்படி இருக்கு. ஆனா எனக்கு எல்லாமே வேணும், கல்வியும் வேணும், செல்வமும் வேணும், வீரமும் வேணும், ஒவ்வொரு தேவைக்கு தகுந்த மாதிரி அனைத்து நன்மைகளும் எனக்கு கொடுத்துட்டே இருக்கணும். நான் சின்ன வயசுல ஒரு விதமான உலகம் எனக்கு தெரியுது, கொஞ்சம் இளம் வயசா இருந்தா வேற மாதிரி தெரியுது, அதுக்கப்புறம் கொஞ்சம் வயசா போனா இன்னும் ஒரு சில நன்மைகள்லாம் நமக்கு பெருசா தேவைப்படுறது. அப்போ ஒண்ணு ஒண்ணா நான் கேட்டுக்க முடியுமா? ஒண்ணு ஒண்ணுத்துக்கும் தனித்தனி சாமியா நம்ம ஆவாகனம் பண்ண முடியுமா அப்படின்னா, இந்த சாக்த தந்திரங்கள் தான் முதல் முதல்ல மிஸ்ர மூர்த்தியை உருவாக்கினது. பெருமாளுடைய மடியிலேயே அம்பாள் இருக்க மாதிரி இருக்கும், லட்சுமி நாராயணன் சொல்லுவோம். ரெண்டு பேரையும் பிரிக்க முடியாது, ஒரே கல்லுல வச்சிருப்பான். அந்த மாதிரி எல்லா விஷயத்திலையும் இருக்கக்கூடிய இந்த இதை வந்து சிற்பசாஸ்திரம். சிற்பிக்கு வந்து சைவம், வைணவம், சாக்தம், கௌமாரம், பௌத்தம், ஜைனம் அதெல்லாம் எதுவுமே இல்லை. எல்லா கான்செப்டும் அவளே எல்லாம் அந்த கருங்கல்லையே வடி வடிவமைச்சிரும். அந்தந்த தத்துவத்தை உணர்ந்துக்குவா, அந்த உணர்ந்துக்கு தகுந்த மாதிரி அவன் சாஸ்திரத்துல என்ன சொல்லியிருக்கோ அதை சிற்பிகள் செஞ்சு கொடுப்பா. அதனாலதான் சிற்ப சாஸ்திரத்தோட சம்பந்தப்பட்ட இந்த சுவாமி. அவ என்ன சொல்றா இந்த சுவாமியை பத்தி, இந்த லலிதா சகஸ்ரநாமத்துல இப்படி ஒரு நாமாவளி இருக்கே, இது சிற்பத்தோட சம்பந்தப்பட்டிருக்கே அப்படின்னா அவ என்ன சொல்றான்னா, ஒரே சுவாமியை வச்சு கும்பிட்டுருக்கா, ஒரு சமய கடவுள்கள் இந்த மாதிரி பிரகல்பா அப்படின்னு சொல்லக்கூடிய சுவாமிய ஆஹ் முழு முதற் சமயங்களாக அங்கீகரிச்சு அந்த ஒரே சாமியை பரிவாரம், கோஷ்டம், பிரதானம் அப்படின்லாம் வேறு வேற பிரிவா இருக்கும். அந்த மாதிரி சுத்து சாமிகள் எதுவும் இல்லாம ஒரே சாமியா வச்சு அந்த சாமியை வழிபாடு பண்ணலாம். அப்படி பண்ணினால் ஒரு மனிதன் பிறந்தது முதல் போய் சேர்றது, அதாவது கைலாச பதவி வரைக்கும் சமஸ்த காமிய மோக்ஷ பலப்பிரதம். தெளிவா சொல்றது ஆகமம். அகோரமூர்த்தி வழிபாடு, மிஸ்ரமூர்த்தி அது. காமியத்தையும் கொடுப்பார், மோட்சத்தையும் கொடுப்பார். காமியத்தை கொடுத்தா மோட்சத்தை கொடுக்க முடியாது, மோட்சத்தை கொடுத்தா காமியத்தை கொடுக்க. காரணம் என்ன அப்படின்னு, அது ஆத்மா சௌக்கியம், இது சரீர சௌக்கியம், இதுக்கு முரண் அது. அப்படி இரண்டு முரண்பானான பண்பை கூட ஒருங்கிய இருந்து அருள வல்லவர்கள் தேவதைகள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான உருவ சிறப்பு அதான் பிரகல்பாங்கிற. பிரங்கிறது சிறப்பு குறிக்கிறது இந்த இடத்துல, அவ்வளோது சிறப்பு இதுக்கு. அதே மாதிரி இந்த சாக்த தந்திரங்கள்ல சில இடங்கள்ல பெருமாள் கோயில்ல கூட அதை நீங்க பார்க்கலாம். என்னன்னா ஒன்பது பெண்கள் சேர்ந்த யானை போட்டிருப்பா. ஒரு யானை வடிவமா இருக்கும், ஆனா ஒன்பது பெண்கள் அதுல இருக்க மாதிரி இருக்கும். குதிரை வடிவமா இருக்கும், ஐந்து பெண்கள் அதுல இருக்க மாதிரி இருக்கும். அந்த மாதிரியும் அந்த விக்கிரகத்துக்கு பிரகல்பான்னு பேர். ஏதோ ஒரு விஷயத்த அருவமாவும் அதுக்குள்ள இன்னொரு விஷயத்த சேர்த்து சொல்றது நவசக்தி வழிபாடு. அது அது ஒரு மிகப்பெரிய வழிபாடாவே இருந்திருக்கு. அரசர்கள் அதை வழங்கி இருக்கிறார்கள், மிகச்சிறந்த வெற்றியை அடைந்திருக்கிறார்கள். இந்த மாதிரி அறம், பொருள், இன்பம், வீடு நான்கையும் ஒரு சேர அருள்வது இந்த மிஸ்ரமூர்த்தி. அதை சொல்லி இந்த ஒரு நாமாவளியை சொல்லி நால்வகை பயனையும் பெற முயல்வோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.